வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் களமிறங்கும் தவெக அதிமுக ஆதரவா? ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான ஈவிகே எஸ்.இளங்கோவன் சமீபத்தில் காலமானார். இதற்கு முன்பாகவே அவரது மகனான திருக்குமரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். துரதிர்ஷ்டவசமாக அவர் இறந்து போனார். அவர் இறந்து போனவுடன் அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த இடைத்தேர்தலில் மீண்டும் ஈவிகே எஸ்.இளங்கோவன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஈவிகே எஸ்.இளங்கோவன் அவர்களும் திமுக கூட்டணியில் இருந்து congress சார்பில் வெற்றி பெற்று இருந்தார். அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பிரதான எதிர்கட்சியாக இருந்தது. ஓபிஎஸ் தனி அணியாக இருந்து அங்கு தனித்து போட்டியிட வேட்பாளரை களமிறக்கி இருந்தார். பாரதிய ஜனதா கேட்டுக்கொண்டதால் தனது வேட்பாளரை வாபஸ் பெற்றார். ஈரோடு கிழக்கு தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என பாரதிய ஜனதா கட்சியும் தொடர்ந்து பிரச்சாரம் செய்தது. ஆனால் திமுக கூட்டணியே வெற்றி பெற்று ஈவிகே எஸ்.இளங்கோவன் சட்டமன்ற உறுப்பினரானார். அவர் சமீபத்தில் உடல் நலக்குறைவால் இறந்து போனார். மீண்டும் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த இடைத்தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடுமா என்பதுதான் இப்பொழுது ஹாட் டாபிக்காக இருந்து வருகிறது. எம்ஜிஆர் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றுத்தான் அதற்கு அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இறக்கும் வரையில் முதலமைச்சராக இருந்தார். இதேபோன்று Vijay அவர்களும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவாரா அல்லது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இதை ட்ரையலாக எடுத்துக்கொண்டு போட்டியிடுவார்களா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் களம் இறங்கினால் திமுகவை எதிர்த்து களமிறங்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றிக் கழகமாகத்தான் இருக்கும். மேலும் நாம் தமிழர் கட்சி களமிறங்கும். இதனைத் தொடர்ந்து வேறு கட்சிகள் களமிறங்குவதற்கு வாய்ப்பில்லை. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக ஈரோடு கிழக்கு தேர்தலில் போட்டியிடாது. ஏனெனில் ஏற்கனவே அங்கு போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தது. மேலும் அதற்கு அடுத்து விக்கிரவாண்டியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாமல் ஒதுங்கி கொண்டது. இடைத்தேர்தலில் ஆளும் கட்சிதான் வெற்றி பெறும், நாம் போட்டியிட்டாலும் நமக்கு வாக்கு கிடைக்காது என்பதை அதிமுக உறுதியாக நம்பி வருகிறது. மேலும் விக்கிரவாண்டி தொகுதி சி வி சண்முகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு தொகுதி. சி வி சண்முகத்தை நம்பிக்கூட எடப்பாடி பழனிசாமி அங்கு களமிறங்கவில்லை. இதேபோன்று ஈரோடு கொங்கு மண்டலத்தில் வரக்கூடிய ஒரு தொகுதி. கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என வர்ணிக்கப்படக்கூடியது. இருப்பினும் கூட அங்கு அதிமுகவால் வெற்றி பெற முடியவில்லை. எனவே அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாது என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் ஒருவேளை போட்டியிட்டால் அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவு அளிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலில் போட்டியிட்டால் இந்த தேர்தலில் திமுக கூட்டணி பலமாக உள்ளது. ஆளும் கட்சி என்ற முறையில் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருந்தாலும் கூட திமுகவிற்கு எதிரான வாக்குகள், அதிமுகவினுடைய வாக்குகள் இருக்கக்கூடிய ஆதரவு இவை அனைத்தையும் வைத்து ஒருவேளை Vijay வெற்றி பெற்றுவிட்டால் தமிழக அரசியல் களத்தையே மாற்றும் என்று கூறப்படுகிறது. மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் இது பிரதிபலிக்கும். எனவே Vijay அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுவாரா அல்லது போட்டியிட மாட்டாரா என்பதுதான் தற்பொழுது மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்து வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தரப்பிலிருந்து இதுவரையிலும் எந்தவிதமான அறிவிப்பும் வெளியிடவில்லை. ஏனெனில் இன்னும் இடைத்தேர்தலே அறிவிக்கவில்லை. ஒருவேளை இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டால் தமிழக வெற்றி கழகம் என்ன முடிவை எடுக்கும் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மேலும் தமிழக வெற்றி கழகம் இன்றளவும் மாவட்ட வாரியாகவே பல மாவட்டங்களுக்கு தலைவரை நியமிக்காமல் உள்ளது. ஒன்றியம், கிளைக்கழகம் போன்றவற்றிற்கும் இன்றளவும் பொறுப்புகள் நியமிக்கப்படாமல் உள்ளது. பல மாவட்டங்களில் இன்னும் அடிப்படை கட்டமைப்பை தமிழக வெற்றி கழகம் உறுதி செய்யவில்லை. அதைத்தான் தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் அவர்கள் தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள். ஏனெனில் தமிழக வெற்றி கழகம் அடிப்படை கட்டமைப்பை வலிமைப்படுத்தாமல் தேர்தலில் போட்டியிட்டால் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறிவிடும். ஒருவேளை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்துவிட்டால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும். இது அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும். எனவே தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடாது என ஒரு சிலர் கூறி வந்தாலும் இதற்கு Vijay அவர்கள்தான் பதில் கூற வேண்டும். நன்றி.